sakthithirumagan அப்படின்ற ஒரு படம் வந்து வெளியாயிருக்கு. அதுல செக்ரட்டரியேட்ல இருக்கிற ஒரு மீடியேட்டர் ஒருத்தர், அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் இடையில இருந்து வேலை செய்யற ஒருத்தரை பத்தியான ஒரு திரைப்படம் தான் அது. பொதுவா அந்த Mediators பத்தி நீங்க தலைமைச் செயலகத்துல வந்து வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்ற அடிப்படையில, நிருபரா வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்ற அடிப்படையில நீங்க எப்படி பார்க்கறீங்க இந்த படம், இது ஒட்டிய விஷயங்களை?
நிருபராக வேலை. இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, புரோக்கர்ஸ்னு சொல்லுவாங்க, அது ஒரு கொச்சையான வார்த்தையாக போயிடுச்சு. மீடியேட்டர்ஸ்ன்னு கொஞ்சம் கௌரவமாக சொல்லுவாங்க.
கௌரவ
பிஆர்ஓ அப்படின்ற ஒரு பொது மக்கள் தொடர்பு அலுவலர், அரசாங்கத்தில் மக்கள் தொடர்பு அலுவலர் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சொல்லுவாங்க.
மக்கள் தொடர்பு அதிகாரி,
அதாவது இது வந்து பத்திரிகை துறை பணியில், ஊடகத்துறை பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, அதிக அக்சசபிலிட்டி இருக்குது.
அதிக வாய்ப்பு இருக்கு,
அக்சசபிலிட்டினா எந்த மந்திரியும் பார்க்கலாம், எந்த அதிகாரியும் எளிதாக போகலாம். ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்தா வாப்பா வர சொல்லுப்பா, எந்த பத்திரிகையாளர்னு போட்டால் போகிறோன்றது.
ஆமாம்.
இந்த படத்தில் வந்து மீடியேட்டருங்கிற ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு பத்திரிகையாளராக எப்படி சித்தரிக்கிறாங்கன்றது தெரியும்.
ஆமாம். ஆமாம்.
அப்போ அந்த அந்த அணுகிறது எளிதாக இருக்குதுங்கிற ஒரு பலத்தை வச்சுக்கிட்டு அவங்க காரியம் சாதிச்சுக்கிறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.